விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சமகாலத்தில் அரசியல் தொடங்கின நிறைய கட்சிகள் வந்து இன்னைக்கு காணாமல் போயிருக்கு. நிறைய கட்சிகள் இருக்கா இல்லையா, இந்த இயக்கங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத தமிழக அரசியல் சூழலில் அது காணாமல் போன ஒரு நிலைமை தான் இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கால் நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து இந்த அரசியலில், ஓட்டு அரசியலில் பயணித்து சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிற ஒரு ஆளுமைமிக்க கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்திருக்கு. ஏன் விடுதலை சிறுத்தைகளோட சமகாலத்தில் தொடங்கின அம்பேத்கரிய இயக்கங்கள், தலித் கட்சி என்று அறியப்பட்ட பட்டியலின தலைவர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சில கட்சிகள் ஏன் இன்னும் அங்கீகாரத்தை பெறாமே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொண்ட கொள்கை தான் காரணம். அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம் இந்த மூன்று இசங்களும் வந்து இப்போ சமீப காலமாக இப்போது உள்ள அரசியல் சூழ்நிலைக்கு தேவைப்படுவது வந்து இந்த மூன்றுமே தேவைப்படுகிறது. ஆனால் அம்பேத்கரியத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட கட்சிகள் தடம் புரண்டன. அதனாலேயே அதனுடைய வீழ்ச்சி தொடங்குது. தொடர்ந்து கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இயங்கி வருகிறது. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து தரப்புகளும் இருந்துமே விடுதலை சிறுத்தைகளுக்கு அழைப்பு வந்துக்கிட்டு இருக்கு. ஆண்ட எதிர்கட்சியான அஇஅதிமுக கட்சியிலிருந்தும் விடுதலை சிறுத்தைகளை கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்னு விரும்புறது, ஆளும் கட்சியான பாஜக கூட்டணிக்கும் விடுதலை சிறுத்தைகள் வர வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள் அந்த கட்சியினர். திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள கூட்டணியான காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்டாயம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒட்டுமொத்த தலைவர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த ஒரு நிலையை உருவாக்குனதான் விடுதலை சிறுத்தைகளோட வெற்றி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. நமக்கான நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்போடு வாழ்தல் தான் வீரம் என்று எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் அந்த சொல்லாடலுக்கு இணங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இதற்கான பயணம், அதற்கான வழிகாட்டுதலும் அதற்கான செயல்பாடுகளும் நடந்து கொண்டே இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 5 மாநிலங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறது. இது அரசியல் சூழல்ல ஒரு அங்கீகாரத்தை நோக்கிய, விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒரு தனித்த அங்கீகாரத்தை நோக்கிய ஒரு பயணமாக இந்த தேர்தல் வந்து அமையும். ஜனநாயகம் காப்போம், வெல்லும் ஜனநாயகம் என்ற கருத்துக்களை முன்னெடுத்து செல்கின்ற விடுதலை சிறுத்தைகள் ஜனநாயக பாதையில், சமூக நீதி பாதையில் தொடர்ந்து அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய சிந்தனைகளில் பயணிக்கும். சமூக விடுதலையை, அனைவருக்குமான கல்வி, அனைவருக்குமான வேலைவாய்ப்பு, எல்லாம் எல்லாருக்கும் என்ற கருத்தியலில் சமூக நீதியை முன்னெடுத்து செல்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கம் தொடர்ந்து பயணிக்கும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணியை நாம் ஆதரிப்போம். விடுதலை சிறுத்தைகள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வோம். நமக்கானது 2 இடங்களா, 3ஆ, 4ஆ, எத்தனை இடங்களில் போட்டியிட்டாலும் நமக்கான அங்கீகாரத்தை நாம் அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்ற கொள்கையில் விடுதலை சிறுத்தைகளை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை.
இன்றே தொடங்குவோம், நமக்கான வெற்றி பாதையை உருவாக்குவோம். விடுதலை சிறுத்தைகளின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இந்த நாடாளுமன்ற அரசியல் சூழல். அதில் வென்று காட்ட வேண்டும் என்பது ஒவ்வொரு ஜனநாயகவாதிகளின் கடமையும் கூட. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். ஜெய் பீம். நன்றி.